எனக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்டே கிடையாது, எனக்குன்னு எந்த ஒரு ஸ்கில்லுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. Hi friends, welcome to Krish2021 live to the way. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆல்ரெடி நான் தேடி போகாதே அப்படிங்கிற ஒரு பதிவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை பண்ணுங்கள், உங்களுக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு ஸ்கில் இருக்கும் அதை பண்ணுங்க அப்படின்னுட்டுன்னு நான் ஒரு பதிவை வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதில் தான் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருப்பாங்க, சிஸ்டர் எனக்குன்னு எந்த ஒரு ஸ்கில்லுமே கிடையாது, எனக்கு எது மேலேயுமே இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இதை மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே இன்பமும் துன்பமும் கலந்து தான் வாழ்க்கை வர்றது மாதிரி இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு திறமை இருக்கும் அப்படிங்கிறது 100% ட்ரூங்க. நாம் அதை வந்து கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். சிலர் வந்து அதை இன்ட்ரெஸ்டாக எடுத்து பண்ணுவாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க என்கிட்ட இந்த ஸ்கில் இருக்குது அப்படின்னு. சிலவங்க பார்த்தீங்கன்னா அதை வந்து இது எனக்கு பிடிக்கும் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாமே ஒன்று தாங்க. ஸோ இதில் நாம் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒன்று மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்றை வந்து நாம் ரொம்பவே லைக் பண்ணுவோம். ஸோ இல்லை அப்படின்னா அந்த ஸ்கில் வந்து நமக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. ஏதாச்சும் ஒன்றை வந்து நீங்கள் விரும்புவீங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு செடியை பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஃபீல் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பூவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஃபீல் இருக்கலாம், இல்லை பிள்ளைங்க விளையாடும் போது அது கூட சேர்ந்து விளையாடணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஸோ அந்த விளையாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஏதாச்சும் அந்த விளையாட்டில் ஏதாவது ஒன்றில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு அர்த்தம். இல்லை எனக்கு வரைகிறது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு தான் வரைய தெரியாது அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கலாம். பட் உங்களுக்கு வரைகிறது ரொம்பவே பிடிக்கும், பாடுறது ரொம்பவே பிடிக்கும், இல்லை அப்படின்னா டான்ஸ் ஆடுறது ரொம்பவே பிடிக்கும், இல்லை எனக்கு பேசுறதுனா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். பட் அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களுக்கு வரைகிறது தான் பிடிக்கும் அப்படின்னுட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு வரைகிறது பிடிக்கும், பட் எனக்கு தான் வரைய தெரியாதே அப்படின்னுட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வரைகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன வயசில் நாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குட்டியோண்டு ஒரு வீடு வரைஞ்சிருப்போம், ஒரு பந்து வரைஞ்சிருப்போம். ஸோ அதை வந்து ஒரு பென்சிலு அல்லது ஒரு பென்சிலும் ஒரு ஸ்கேலும் எடுத்து ரஃப்பாக நீங்கள் வரைகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். ஒரு பென்சிலும் ஒரு ஸ்கேலும் எடுத்து நீங்கள் வந்து ரஃப்பாக வரைஞ்சிருங்க. அதுக்கப்புறமா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் மாதிரி, ச்சே இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்ட்டு கூட நீங்கள் யோசிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 10 ரூபா அல்லது 15 ரூபா தாங்க ஒரு கிரையான்ஸ் பாக்கெட்டு. ஸோ அதை வாங்கி உங்களுக்கு பிடிச்சது மாதிரி கலர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஒரு குட்டியான ஒரு வீடாக இருக்கலாம். இப்படி நம்ம ஒரு முக்கோணம் போட்டு கீழே ஒரு சதுரம் போட்டு நம்ம வந்து ஒரு வீடை வரைஞ்சி முடிச்சிருவோம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கிரையான்ஸ் எடுத்து ஷேட் பண்ணி பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கும் அப்படின்னுட்டுன்னு. அதுக்கப்புறமா நீங்களே யோசிப்பீங்க, இது நானாக வரைஞ்சேன் அப்படின்னுட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அது வந்து உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருள்ளையும் ஏதாச்சும் ஒரு திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.